தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
மழையுடன் கூடிய வானிலை நிலவுகின்றமையால் நுவரெலியா மாவட்டத்தில் மண் சரிவு ஆபத்து காணப்படும் பகுதியிலுள்ள மக்கள் அது குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு மாவட்ட செயலாளர் டி பி ஜி குமாரஸ்ரீ குறிப்பிடுகின்றார். நுவரெலியா, கொத்மல மற்றும் அம்பகமுவ பிரதேச செயலாளர் பிரிவுகளில் மண்சரிவு ஆபத்து நிலவுகின்ற பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் தெரிவிக்கின்றார். இதேவேளை நுவரெலியா கண்டி கம்பளி வீதியிலும் ஹட்டன் நுவரெலியா வீதியிலும் சில இடங்களில் பனிமூட்டம் தென்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வாகன சாரதிகள் எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறு நுவரெலியா மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் மழையுடன் கூடிய வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
மேற்கு, தெற்கு, சப்ரகமுவ, மத்திய, வடக்கு, வடமேல் மாகாணங்களின் பல பகுதிகளில் இன்றும் மழை காணப்படும். ஏனைய பிரதேசங்கள் பலவற்றில் பிற்பகல் அல்ல மாலை வேளைகளில் இடியுடன் கூடிய மழை காணப்படும். சில பிரதேசங்களில் இடையிடையே காற்று சற்று பலமானதாக வீசும். முக்கியமாக மத்திய மலை பிரதேசத்தில் மேற்கு சரிவுகளில் இந்த காற்றின் வேகம் காணப்படும். பல பிராந்தியங்களில் மாத்தறை முதல் பொத்துவில் வரையான ஆழ்கடல் பிரதேசங்களில் காற்றானது தென் மேற்கு திசையிலிருந்து மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசும். இந்த காற்றின் வேகம் சில சந்தர்ப்பங்களில் புத்தளம் முதல் யாழ்ப்பாணம் ஊடான திருகோணமலை பிரதேசம் மற்றும் மாத்தறை முதல் பொத்துவில் வரையான பிரதேசங்களில் சற்று பலமானதாக வீசும். அதேவேளை மேற்குறிப்பிடப்பட்ட இந்த பிரதேசங்கள் இடையிடையே சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும்.